விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். 2025வது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில் நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. 2024ஆம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த 2025வது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த 2025வது வருடத்துல முக்கியமான 3 கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் 29ஆம் தேதி sani peyarchi அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே 14ஆம் தேதி குரு ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே 18ஆம் தேதி ராகு மீனத்துல இருந்தாரு, கேது கன்னியில இருந்தாரு. மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்குது. உற்சாகமா எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். குரு பகவான் உங்க ராசிக்கு ஆண்டின் தொடக்கத்துல வக்ரமா இருக்கிறாரு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஒரு வருடத்துல ஒரு கிரக பயிற்சி இல்ல 2 கிரக பயிற்சி அப்படின்னு தான் இருக்கும். ஆனா இந்த 2025வது வருடம் 3 கிரக பயிற்சி இருக்குது. சனி பகவானுடைய பயிற்சி, குரு பகவானுடைய பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் இருக்கு. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது ஒரு பயிற்சி அப்படிங்கிறது நல்லதை கொடுக்கும், இல்லை ஒரு பயிற்சி சாதகமான பலனை கொடுக்காம போகலாம். ஆனா இந்த 2025ஆம் ஆண்டை பார்த்தோம் அப்படின்னா அது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டான ஆண்டா தான் இருக்கும். 3 கிரக பயிற்சியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ரிஷபராசிக்காரர்கள் 2013 ஆண்டிலிருந்து ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு 2.5 வருடமும் தொடர்ச்சியான சரிவை தான் சந்திச்சிருப்பாங்க. சனி கும்பராசிக்கு வரும்போதுதான் ரிஷபராசிக்காரர்கள் அடுத்த கட்டத்துக்கான சின்ன சின்ன முயற்சியை எடுத்து வைப்பாங்க. அந்த முயற்சியில பலனும் கொடுக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு தொழில்துறையிலையும் வருமானத்திலையும் கடனை எல்லாத்தையும் அடைச்சு முடிக்கிறதுக்கு புதிய நிலையை எட்டி பிடிக்க போறீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் எதுவுமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் பல பேர் உச்சத்தை எட்டி பிடிப்பதற்கு இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால தைரியமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த 2025வது வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையா உங்க ராசியையே பார்க்க போறாரு. ராசியை சனி பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் ராசியை சனி பகவான் பார்க்கறது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உரியவர் சனி பகவான். 9ஆம் இடம் அப்படின்னா அது பாதகஸ்தானமாக இருந்தாலும், 10ஆம் இடம் அப்படிங்கிறது அது யோகஸ்தானமாக இருந்தாலும் ரெண்டு வீட்டுக்கும் அவருடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதால என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில அதாவது முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஊடகத்துறையில இருந்தவங்களா இருந்தாலும் சரி, சினிமா துறை, இயற்கை விவசாயம், வேளாண் துறை, யூடியூபர்ஸ் போராடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான அடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் இந்த sani peyarchi உங்களுக்கு இருக்குது 2025வது வருடம். இதுவரைக்கும் சிறையில பூட்டி வச்சவங்களுக்கு சின்ன விடுதலை கிடைக்கிற மாதிரி நல்ல பெயர்ச்சி இந்த sani peyarchi. உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது 5ஆம் இடத்துல சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது விழுது. புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக 5ஆம் இடத்தை சனி பார்க்கறது நம்மளுடைய சிந்தனையில ஒரு விதமான தெளிவு அப்படிங்கிறது இருக்காது. அவ்வப்போது நமக்கு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுல தெளிவான முடிவெடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையான காலகட்டம். அதனால எந்த செயல் செய்யும் பொழுதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல பெயர் அப்படிங்கிறது எடுத்து கொடுக்க போறாங்க. பிள்ளைகளால சாதனை அப்படிங்கிறது புரிவாங்க. படிப்புல கொஞ்சம் மந்தமா இருந்தாலும் மற்ற கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல சிறப்பா இருப்பாங்க. ரிஷபராசி மாணவர்கள் மனசுல நினைச்சதை உடனே நடக்கலனாலும் கொஞ்ச காலம் கழிச்சு நடக்கும். சனி பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம்.
ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்க்கறது நல்லதுதான். தீராத நோய்கள் அப்படிங்கிறது தீரும், தீராத வம்பு வழக்கெல்லாம் தீரும், மூதாதையர் சொத்துக்கள்லாம் வந்து சேரும், உங்களுக்கு கைவிட்டு போன பொருள்கள்லாம் கிடைக்கும். இதுவரைக்கும் வரவே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த தொகை உங்களுக்கு வந்து சேரும். அதனால ஒரு சில மன நெருக்கடிகளும் வந்து சேரும், அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். இந்த sani peyarchi ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பல்வேறு விதத்திலையும் முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குரு பெயர்ச்சி. குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல மே 15ஆம் தேதி வர்றாரு. இதுவரைக்கும் ஜென்மத்தில் இருந்து சிறைப்படுத்தப்பட்ட மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் அப்படிங்கிறது வந்து சேருவாங்க. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமண முயற்சி செய்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது சுபகாரியம் நடக்கும். அதே மாதிரி குருவின் பார்வை 6ஆம் இடத்துல விழுவதால கடன், நோய், பகை இது எல்லாமே தீரும். தொழிலை தொடங்குவதற்கு யார்கிட்டையாவது கடன் போய் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். உங்களுக்கு கடன் வருதே அப்படின்னு கவலைப்படாதீங்க. கடன் வாங்குவதற்கு கூட ஒரு தைரியம் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த அடைக்கக்கூடிய தைரியம் இருந்தால் தான் நம்ம வாங்குவதற்குண்டான தைரியமும் நமக்கு வரும். வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதால நிறைய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த சாதகமான காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு மேலே வர்றது தான் நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே குருவோட பார்வை உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுது. அப்ப இதுவும் ஒரு வகையில நல்ல அமைப்பு தான் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். 8ஆம் இடத்தை சனியும் பார்க்குறாரு. அப்ப ஒரு பாசிட்டிவ் வைப்பு இருக்கும் பொழுது நெகட்டிவ் வைப்பும் வரும். அந்த நெகட்டிவ் வைப்பை குரு பகவானோட பார்வையால் தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கொடுப்பாரு. செலவுகளை எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்தி முதலீடாக மாற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். முதலீடு போடுற அளவுக்கு பணம் இருக்கான்னு தெரியாது, ஆனால் பழைய கடன்களை அடைச்சி முடிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு தைரியமும் இருக்கும், பணமும் வரும். அப்போ அந்த காரியத்தை நம்ம முதல்ல செஞ்சுக்கணும். குருவோட 9ஆம் இடத்து பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்துல கிடைக்குது. 10ஆம் இடத்துல குரு பகவானோட பார்வை இருக்குங்கிறதால ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க தொழில் தொடங்கி இருப்பீங்க, அதற்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. அதனால் நிறைய இடையூறுகள், தடைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான பலன் அப்படிங்கிறது இனிமேல் கிடைக்கும். 10ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாரு. அந்த 10ஆம் இடத்துல குருவோட பார்வையும் கிடைக்கிது. அதனால குரு பெயர்ச்சி நடந்த 3 நாட்களுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு.
3, 6, 10, 11 அப்படிங்கிறது ராகுக்குரிய உகந்த இடம். ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ குருவோட பார்வையும் கிடைக்கு அப்படிங்கிறதால மேசராசிக்காரர்களுக்கு எந்த அளவு நன்மைகள் உண்டோ அந்த அளவு ரிஷபராசிக்காரர்களுக்கும் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கேது 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. உடல் ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது வரலாம். தாயோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த காலத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் ஏற்றவாறு தொழிலில் நிலையான அஸ்திவாரத்தை போடக்கூடிய வருடமா இந்த 2025வது வருடம் இருக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு முன்னேறி வர்றது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.